குத்து, அப்படித்தான் குத்து. ஐயோ இதெல்லாம் குத்து. என் ராசா ஊர்ல எத்தனையோ பைய குத்துறான், இந்த குத்துக்கு ஈடாகுமா? குத்து.
உடுமை, இதென்ன புல்லாலங்கடி குத்து? இன்னும் அப்பா டக்கர் குத்தெல்லாம் கைவசம் இருக்கு. பெருமாள் மொழியார் பொம்நாட்டிங்க காலேஜ்ல போய் கேட்பாரு, குத்துன குத்துல பொட்ட பசங்கள்லாம் சும்மா துண்ட காணோம் துணிய காணோம்னு எழுந்திருச்சு ஓடிடுச்சு. அப்படி குத்து.
ராசா என்ன சொல்ற நீ?
போன வாரம் பொம்நாட்டிங்க காலேஜ்ல நடந்துச்சா நம்ம சண்டை. அருப்புக்கார ஆறு முக முகத்தை மாத்தி அனுப்பிச்சனே, நீதான் அதுக்கு வரலையே அதை சொன்னேன்.
அப்பா ஆடி அத சொன்னியா? நான் கூட என்ன மொயாதன்னு குழம்பி போயிட்டேன். இந்த சாப்பிடு, உனக்காக பெசாலா வறுத்து கொண்டாந்துருக்கேன்.
நல்ல வேளை பசி நேரத்துல கொண்டாந்தேன். என்ன அது, ஆட்டுக்கறியா?
இது ஒண்ணு சாதாரண ஆட்டுக்கறி இல்ல, பெரிய ஆட்டுக்கறி. பெரிய பெரிய பூவா பார்த்து வாங்கி முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு எல்லாம் போட்டு உனக்காக பிரியமா வறுத்து கொண்டாந்துருக்கேன். சாப்பிடு.
கம்மா டவுன் சரோஜா, ஆடு செத்து அடக்கானதுக்கு அப்புறம் எடுத்து சமைச்சு கொண்டாந்தியா? ஒரேடியா இஸ்குத.
உனக்கு பழக்கம் இல்ல இல்ல, ஆரம்பத்துல கொஞ்சம் இழுக்கத்தான் செய்யும், பழக பழக சரியா போகும்.
ஆட்டுக்கறி தான் நான் தினம் தின்னு என்ன பழக்கம் நம்ம மண்ணாங்கட்டி.
இல்ல ராசா, பெரிய ஆட்டுக்கறி கொஞ்சம் நார் நாரா தான் இருக்கும்.
ஆட்டுல பெரிய ஆடு வேற சின்ன ஆடு வேற, பெரிய பெங்களூர் ஆடா?
ஐயோ பெரிய ஆடுனா மாடு.
இந்த கர்மல பழக்கம் உனக்கு தெரியுமில்ல?
தெரியும் ராசா, கோச்சுக்காத. சனிக்கிழமை உன் கூட கோதாவுல நிக்க போறானே சார்பட்டா ஜம்பு, அவன் இந்த கறியை தின்னுதான் உடம்ப மத்த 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 மத்தன்னு வச்சிருக்கான். அவன் குத்த நீ தாங்க வேண்டாமா? அதுக்குதான்.
அதுக்காக கண்டதையெல்லாம் தின்னு பழக்க சொல்றியா?
பழக்கத்தை பார்த்தா பணம் வருமா? நீ ஜெயிச்சா தான் எனக்கு பணம் வரும், எனக்கு பணம் வந்தா தான் நான் உனக்கு பணம் கொடுக்க முடியும், உனக்கு பணம் கிடைச்சா தான் நீ உன் தம்பிக்கு. மன்னிச்சுக்க.
முன்னூறு ரூபாய் கடன் கேட்டேன்னு கொண்டாந்துருக்கியா?
இதோ கொண்டாந்துருக்கேன், இந்தா.
எவ்வளவு வட்டி?
என்ன ராசா உன்கிட்ட வட்டி வாங்குவனா? நூத்துக்கு ஒன்பது ரூபா தான்.
அடிப்பாவி, கொப்ப உயிரோட இருக்கும்போது ஆறு ரூபாய் தான் வாங்கினா, நீ ஒன்பது ரூபா வாங்குறியா? மேல இருந்து கொப்ப சபிப்பான்.
மேல இருந்து பாக்கும்போது நான் வாங்குற ஒன்பது ஆறு மாதிரி தான் தெரியும். ஆமா, நான் கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காத. இப்படி கஷ்டப்பட்டு கடனை கப்பிய வாங்கி தம்பிய படிக்க வைக்கிறியே, ஒழுங்கா படிக்குதா இல்ல ஊர் சுத்துதா?
போன மாசம் நான் காலேஜுக்கு போயிட்டு வந்தனே, இவனை பார்த்தா எல்லா வாத்தியாரும் ஓடுறாங்க.
ஏ அவங்க கிட்ட கடன் கேக்குதா?
சே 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 அப்படி இல்ல, தெரியாத பாடத்தை சந்தேகப்பட்டு துருவி துருவி கேட்கறான்ல, அதுக்காக பயந்து ஓடுறாங்க. இப்ப கூட நாம இங்க போய் பார்த்தோம்னா யாரையாவது துரத்திக்கிட்டு ஓடு.
Hi Chitra.
Hi Vijay.
இந்த பிஸ்கெட்.
விஜய், உங்களுக்கு என் மேல எவ்வளவு ஆசை இல்லைன்னா இப்படி திருட்டுத்தனமா ஹாஸ்டலுக்குள்ள வந்திருப்பீங்களா?
சித்ரா, ஏதோ புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியா நடந்துகிட்டா சரி. ஏன்னா இன்னைக்கு வெறும் கிஸ்ஸோட போக போறது இல்ல.
இதானே வேண்டாங்கிறது. முதல்ல இங்க இருந்து போங்க.
இப்ப என்ன சொல்லிட்ட இப்படி வள்ளுன்னு விழுற? சித்ரா, இப்பதான் புரியுது நீ ஏன் வள்ளுன்னு விழுந்தன்னு. நீ சாப்பிட்டது நாய் பிஸ்கட்.
நாய் பிஸ்கெட்டா? என்ன நாய் நினைச்சீங்களா?
ஐயோ சித்ரா, சித்ரா, சாரி சித்ரா, உங்க ஹாஸ்டல் நாயை சமாளிச்சுட்டு வர்றதுக்காக இதை வாங்கிட்டு வந்தேன். எப்படியோ மாறி போச்சு. இது உனக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன். ம், ஸ்வீட் கேர்ள். ஆ, நாய் பிஸ்கெட்டை போட்டுறாத. உங்க வார்டன் பிலோமினா கடிக்கும் சொல்லுவிய, அதுகிட்ட கூட கடிக்கிட்டோம்.
ஏண்டி, நான் என்ன நாயா? பொம்பளை பிள்ளைங்க தங்கி இருக்கிற இடத்துல இவனுக்கு என்ன வேலை? யார் நீ? நீ எங்க வந்த?
சும்மா பார்க்க வந்த மேடம்.
சும்மா பாக்குறதுக்கு வந்தேன்.
எஸ்.
நான் இதை நம்பணும்.
ஆ
எனக்கு ரெண்டு மூணு தெரிஞ்சாகணும். உன்னை புடிச்சு நான் என்ன பண்ண போறேன் பாரு. எங்க
ஓய்,
ஆஹா, நான் உன்னை விட மாட்டேன் இன்னைக்கு. ஓடவா பாக்குறேன் நீ? ஐயோ, ஏண்டி சிகரெட்டா பிடிக்கிறீங்க? இருங்கடி, வந்து உங்களை கவனிச்சுக்கிறேன். ஐயோ, போறானே. டேய்
ஃபெதர் டச் லைட்டரா?
இல்ல சார், வெதர் ப்ரூஃப்.
ம், வெதர் ப்ரூஃப் பத்திக்கிட்டு வருது எனக்கு. நீங்க தான் இந்த காலேஜில் ரோமியோ ஜூலியட்டா? உங்க எல்லாரையும் ஒட்டு மொத்தமா காலேஜ் விட்டு டிஸ்மிஸ் பண்ணிட்டேன். புடிங்க டிசிய. ம், இதுல உங்களை பத்தி விவரமா எழுதி இருக்கிறேன். இதை எடுத்துக்கிட்டு போனா எலிமெண்டரி ஸ்கூல்ல கூட சேர்த்துக்க மாட்டான்.
சார், சித்ராவும் நானும் காதல மறந்துடும் சார். அப்புறம் இந்த சிகரெட் கேஸ் இனிமே பொட்டி கடை பக்கம் போகாம நான் பாத்துக்கிறேன். அதுக்கு நான் தான் சார் கேரண்டி. பிளீஸ் ஏதோ பெரிய மனசு பண்ணி எங்களெல்லாம் காலேஜ்ல சேர்த்துங்க சார்.
நோ
எஸ் சொல்லுங்க sir.
no N O no G O go.
Please sir.
உங்களை இந்த காலேஜ் காம்பவுண்டுக்குள்ள விட்டா நாங்களே கெட்டு போயிடுவோம். நான் கிழிச்சா கிழிச்சதுதான். Get out.
சீக்கிரம் டி சித்ரா, அப்புறம் ட்ரெயின் போயிட போகுது. படிப்பே போச்சு, அப்புறம் ட்ரெயின் போனா என்ன? நல்ல பிரின்சிபல், நல்ல வார்டன். சித்ரா, இங்க வாயே. என்னடி? அங்க பாரு.
ஏய், நம்ம பிரின்சிபலும் வாடணும். என்னடி பண்றாங்க? சித்ரா, மத்தவங்க உதட அசையறத வச்சு அவங்க என்ன பேசிக்கிறாங்க, எப்படி எல்லாம் பேசிக்கிறாங்கன்னு கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்லுவியே. எங்க கண்டுபிடி பாப்போம்.
மரியே பிலோமினா, பிரியே பிலோமினா, ரெண்டு பேரும் தனியா சந்திச்சு எவ்வளவு நாளாச்சு?
ஆ, எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன?
எனக்கு மட்டும் ஆசை இல்லையா என்ன?
இந்த சனியன்களை கட்டி மேய்க்கவே நேரம் சரியா இருக்கு.
இந்த சனியன்களை கட்டி மேய்க்கவே நேரம் சரியா இருக்கு.
இன்னைக்கு சாயங்காலம் நாலு மணிக்கு கப்பன் பேலஸ்ல சந்திப்போம்.
ஓ
இன்னைக்கு சாயங்காலம் நாலு மணிக்கு கப்பன் பேலஸ்ல சந்திப்போம்.
அப்பாடா, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கட்டெரும்பு கூட கிடையாது.
ஆமா.
தொந்தரவு இல்லாம இருக்கணும் தான் உன்னை இங்க தள்ளிக்கிட்டு வந்தேன்.
ஆ, கிள்ளாதீங்க. நீட்னா எப்படிங்க? ஊட்டி விடுங்க.
உனக்கு ஊட்டி விட்டாதான் பிடிக்கும் இல்ல?
ஆ
அடிக்கடி சந்திச்சாதானே இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரத்துக்கு. ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை சந்திக்கிறோம். எங்க ஆ காட்டு.
ஆ
ஆ என்ன என்ன விஜய், நீ என்ன சொன்னாலும் சரி, நான் ரொம்ப கண்டிப்பானவன். நீ எவ்வளவு கெஞ்சினாலும் மறுபடியும் உன்னை காலேஜில் சேர்த்துக்க முடியாது.
பிரின்சிபல் சார், நீங்க முதல்ல காலேஜ்ல இருக்கீங்களான்னு பாருங்க. பிலோமினா வார்டனுக்கு பச்சை வாழைப்பழம் ஊட்டினீங்களே, அது எவ்வளவு அழகா போட்டோல விழுந்திருக்குன்னு பாருங்க.
என்னப்பா அது எங்களை மாதிரியே இருக்குது? போட்டோ எடுத்துட்டியா?
இதுக்கு பேர் தான் சார் போட்டோ ஸ்டாட்டிக் ப்ரூஃப்.
விஜய், நானும் பிலோமினாவும் இன்னைக்கு நேத்துக்கு இல்லப்பா, முப்பது வருஷமா காதலிக்கிறோம்.
ஆமாப்பா, தேர்ட்டி லாங் இயர்ஸ்.
கல்யாணம் பண்ணிக்கலாமா வேணாமான்னு டிஸ்கஸ் பண்ணி பண்ணியே எங்களுக்கு வயசாகி போச்சு. வேற ஒண்ணும் இல்ல, நீ ஒண்ணும் தப்பா நினைக்காத
ஆஹா, நாங்க ஒன்றும் தப்பா எடுத்துக்க மாட்டோம். இந்த போட்டோவை காலேஜ் நோட்டீஸ் போர்டுல வைக்க போறோம், அவ்வளவுதான்.
ஆமா சார், இத பிளாக் எடுத்து பெரிய பெரிய போஸ்டரா அடிச்சு எல்லா செவத்துலயும் ஒட்ட போறோம். அத பாக்குறவங்க உங்களை தப்பா எடுத்துக்கலன்னா அது உங்க அதிர்ஷ்டம்.
கண்ணா. இதுல எல்லாம் அதிர்ஷ்டத்தை நம்பி காலை விடப்படாது. அப்புறம் என் இமேஜ் டேமேஜ் ஆயிடும். பசங்க ரொம்ப அசிங்கமா நினைப்பாங்க. அந்த போட்டோவை கொடுத்துறேன்.
போட்டோ தானே தரேன் சார். ஆனா அதுக்கு முன்னாடி எங்களை எல்லாரையும் பழையபடி காலேஜ்ல சேர்த்துக்கணும்.
உங்களுக்கு அறிவு இருக்கா? பேரம் பேச நிலைமையில நாம இருக்கோம். அவங்களை சேர்த்துக்கிறேன்னு சொல்லுங்க.
ஓகே, ஏதோ போனா போகுதுன்னு பெரிய மனசு பண்ணி உங்களை நான் சேர்த்துக்கிறேன். அந்த போட்டோவை கொடுத்துருப்பா.
ஆ,
இல்ல சார், நாளை காலையில எங்க எல்லாருக்கும் அட்மிஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் நானே கொண்டாந்து தனியா கொடுக்கறேன். Okay, thank you sir. Madam thank you.
Bye bye bye
பார்த்து பாப்பாக்களை பாதுகாப்பா கூட்டிட்டு போ.
பாய். ஆமா, போட்டோவுல நான் ரொம்ப அழகா இருக்கேன்ல?
இப்ப அதுதான் ரொம்ப முக்கியம். சிவா,
ஹாய் ராஜா,
ஹாய்.
என்ன நடந்து போறீங்க?
வேற என்ன பண்றது, காலையா போக முடியும்? நம்மள மாதிரி லேபர் கிளாஸ்க்கெல்லாம் நடராஜா சர்வீஸ் தான்.
பஞ்ச பாட்டு பாடாதீங்க, கல்யாணத்துக்கு பணம் சேர்க்கிறேன்னு சொல்லுங்களேன்.
ஆமா, என் ஃப்ரெண்டு பட்லர் கல்யாணம் இருக்கானே, அவன்கிட்ட கடன் வாங்கியிருந்தேன், அதுக்காக பணம் சேர்க்க
மறந்துட்டேன், இன்னைக்கு சைனீஸ்ல சாப்பிடலாம்னு புறப்பட்டேன். வழியில உங்களை பார்த்தேன், ரொம்ப நல்லதா போச்சு. நீங்களும் என் கூட வரீங்களா?
எந்த சைனி?
சிங்சாங்.
சிங் சாங். ம் ம் ம்
ம் ம் ஓ, thank you. Come on.
Wait wait wait, இன்னைக்கு என்ன கிழமை?
என்ன ராஜா, இன்னைக்கு சனிக்கிழமை.
ஐயோ,
என்ன விரதமா? வேணும்னா சொல்லுங்க, வெஜிடேரியன் ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம்.
அது இல்லம்மா, இன்னைக்கு ஹார்பர் பக்கத்துல குட்ஷெட்ல சரோஜா எனக்கா காத்துக்கிட்டு இருப்பா.
என்ன, சரோஜா உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பாளா?
ம்,
அவ்வளவு நெருக்கமா?
நான் போகலைன்னா இன்னைக்கு அவ அம்பேர் உயிரே விட்டுருவா.
ஐயோ.
சரிங்க, நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி தள்ளி விட்டுட்டு போறா? முன்கோபம் வந்தாலும் குட்டி டக்கர் தான்.
அட கோவாலு, மணி என்ன ஆச்சு பார்த்து சொல்லு.
எக்கோ, ரொம்ப நாள் எனக்கு ஒரு சந்தேகம். உனக்குத்தான் மணி பார்க்க தெரியாத, சவடால உனக்கு எதுக்கு வாச்சி?
ஏண்டா காரு வச்சிருக்கவங்க எல்லாம் காரா ஓட்டுறாங்க, அதுக்கு டிரைவர் வச்சுக்கல? அது மாதிரி தான்டா நானும். நீ எதுக்கு இருக்க? பாத்து சொல்றா பரதேசி.
மணி பத்தாச்சு.
ஆமா, மணி பத்தாச்சு. என்ன என் ராசாவை என்ன காணோம்?
உன்னை நம்பித்தான் டவுன் சரோஜா கிட்ட ஆயிரம் ரூபாய் பெட் கட்டிட்டேன், ஜெயிச்சிருவல்ல?
ம்.
என்ன ஊவா ஆவும். உன்ன மாதிரி ஆளுங்களை நம்பித்தான் பத்தாயிரம் ரூபாய் போயிடுச்சு.
எக்கோ, அதோ அண்ணன் வந்துட்டாரு.
ஆத்தாத்தோ, ஐயா என் ராசா வந்தாச்சு, ராசா வந்தாச்சு. ஆயிரம் ரூபாய் பந்தய பணத்தை அந்த பிரைட்டன் மணிப்பைய கிட்ட கட்டிப்பிட்டு நீ வள்ளி என்ன உழப்போ உழப்புன்னு உழப்பிக்கிட்டு இருந்தேன். நேரத்துக்கு வந்து என் நெஞ்சில பாலை வாத்துட்டப்பா.
நான் தான் வந்துட்டேனே, வெற்றி நமக்கு தான்.